MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஊடகவியலாளர் திரு Madurai Yasir இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது நாளுக்கு நாள் அவரை யாரும் விடுற பாடு இல்ல. புதுசு புதுசா இறங்கி வந்து அவர் மேல அடுக்கடுக்கான புகார்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் இது நாள் வரைக்கும் பேசுனது 99% வரைக்கும் பொய்ன்ற அளவுக்கு தான் எல்லாருமே கருத்து சொல்றாங்க. சீமான் தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறாரா?
குறிவைக்கப்படல, அது வந்து தவறான ஒரு வாதம். அவர் தன்னைத்தானே குழி பறித்து கொண்டார் அப்படின்றதான் உண்மையான ஒரு வாதம். 15 ஆண்டுகள் ஆகிவிட்டது சீமான் வந்து இந்த பொய்களை எல்லாம் வந்து சொல்லி, ஆனா இதுவரைக்கும் யாருமே முன் வந்து பேசவே வரல. ஆனா இப்போது எல்லோருமே வருகிறார்கள். ஏன் வர்றாங்க? பெரியாரை அவர் தொட்டவுடன் எங்கிருந்தோ சங்ககிரி ராஜ்குமார் இப்போது வந்து நான் தான் அந்த போட்டோவை எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்றார். பெரியாரை தொட்டவுடன் எங்கிருந்தோ இருக்கக்கூடிய பிரபாகரனுடைய அண்ணன் மகன், அவரெல்லாம் இருக்காரான்றதே தெரியாது. ஆனா அவர் வந்து நேரடியில வந்து சீமானை வந்து அம்பலப்படுத்துவதை பார்க்க முடியுது. எங்கிருந்தோ இருக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் பெரியாரை சீமான் தொட்டவுடன் அவர் கூட நான் வந்து இருந்தேன், அவர் வந்து எதுவுமே பண்ணவே இல்லை, ஆமக்கரை சாப்பிடல, எனக்கு இது பண்ணது, எல்லோருக்கும் நடந்ததெல்லாம் தனக்கு நடந்ததாக ஹாலுசினேஷன்ல அவர் பேசுறார் அப்படின்றத அம்பலப்படுத்துறார். பெரியாரை தொட்டவுடன் இப்போது கரு அண்ணாமலை என்பவரும் வந்து போட்டோஷாப் வந்து பண்ணாதான்ப்பா உனக்கு கிடைக்கும், அந்த போட்டோலாம் உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி நான் தான் சொன்னேன், நான் சொன்ன 4வது நாள்ல போட்டோஷாப் வந்து வெளியாச்சு அப்படின்ற உண்மையை உடைக்கிறார். அப்ப who is Ramasamy, பெரியாரெல்லாம் எங்க இது பெரியார் மண்ணல்ல, இது பெரியாரே மண்ணுதான் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசினார். இன்றைக்கு அவருடைய 15 ஆண்டு கால பொய் என்பது ஒரு நிமிடத்தில் வரிசையாக உடைக்கப்படுகிறது. இதுதான் பெரியார் மண், இதுதான் பெரியாருடைய பவர் என்பதை சீமான் தற்போது உணர்ந்திருப்பார் அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு. அதாவது இந்த சீமான் அவர்களுடைய பொய்களும் குட்டுகளும் தொடர்ச்சியாக அம்பலப்பட்ட உடனே பாத்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது?
ம்.
இப்ப நியூஸ் 18 சேனல் வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ நேர்காணல் எடுக்கிறாங்க. இந்த நேர்காணல் எடுத்த பிறகு அங்க சீமான் தரப்பில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவு அப்படின்னா, நீங்க ஒளிப்பதிவாளர் சந்தோஷ இப்படி பேட்டி எடுத்து போட்டிருக்கிறீங்க, இவரோடு நேரடியாக விவாதம் பண்ணுவதற்கு சீமான் அவர்கள் ரெடியாக இருக்கிறார், நியூஸ் 18 விவாதத்துக்கு ஏற்பாடு பண்ணுமா அப்படின்ற ஒரு பதிவு போடுறாரு. உண்மையிலேயே சீமான் வந்து இப்படி சொன்னாரா அப்படின்றது தெரியல. அண்ணனுக்கு நாங்க தாண்டா செய்வோம் அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் இப்படி ஒரு பதிவை போட்ட உடனே பாத்தீங்கன்னா நியூஸ் 18 அவங்க வந்து இந்த விவாதத்தை நாங்கள் ஏற்பாடு செய்ய தயாராக இருக்கிறோம், சீமான் இப்படி ஒரு விருப்பத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே ஆகா நேருக்கு நேர் சீமான் அம்பலப்பட போகிறார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
எப்போ இது நியூஸ் 18 விவாதத்தை தொடங்குவாங்க, நாம எப்ப இதெல்லாம் வந்து நேரடியாக சீமான் அம்பலப்படுவதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டிருக்கும் போதே இன்னொரு பதிவு இடும்பவன் கார்த்தி அவர் வெளியிடுறாரு.
ம்.
என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் கூட எல்லாம் நாங்க விவாதம் பண்ண மாட்டோம். அதை எப்படி விவாதத்தை மாத்துறாரு பாருங்க. அதாவது நீங்க வந்து பெரியாரை தொட்டவுடன் தான் சீமானை இவ்வளவு தூரம் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா டிவி சேனலும். நீங்க வந்து சந்தோஷ கூட விவாதம் பண்ணுவதற்கு பதிலாக பெரியார் எப்படிப்பட்டவர் என்பதை ஸ்டாலினிடமோ அல்லது வீரமணி ஆசிரியர் வீரமணி அவர்களிடமோ சீமான் நேரடியாக விவாதம் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறார். நியூஸ் 18 அதை ஏற்பாடு பண்ணுமா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு இடும்பாவனம் கார்த்தி. ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க? ஒளிப்பதிவாளர் சந்தோஷோட நீங்க போன இலங்கை பயணம் உண்மையா பொய்யா அப்படின்றத நான் நேரடியாக விவாதம் பண்ண தயார் அப்படின்னு சொல்லி சீமானே சொன்னதாக சொன்னீங்க. இப்ப ஒரே நாள்ல எப்படி பல்ட்டி அடிக்கிறாங்க அப்படின்னா, இல்ல அவர் கூட எதுக்கு பிரபாகரன் மேட்டரை வந்து பேசணும், ஸ்டாலின் கூடயும் வீரமணி அவர்கள் கூடயும் நாங்க வந்து பெரியாரை பத்தி விவாதம் பண்ணுவதற்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி பேசுவது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நியூஸ் 18 நடத்தக்கூடிய இந்த விவாதத்திற்கு சீமான் தயாராகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப ஒரே நாள்ல இவர்கள் குட்டு அம்பலப்பட்டு போகும் என்ற பயந்துதான் இப்ப வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. உண்மையிலே சீமானுக்கு தைரியம் இருந்தா நியூ ஒளிப்பதிவாளர் சந்தோஷுடன் நேரடியாக விவாதம் பண்ணலாமே, ஏன் இப்ப வந்து பெரியாரை பத்தி விவாதம் பண்ணுவோம்னு சொல்லி மாத்துறீங்க? அப்போ இங்க பாருங்களேன், இவருடைய சீமானுடைய கதைகள். இப்போ ஒரு போட்டோ வந்து வெளியாயிருக்கு, மிகப்பெரிய அளவுல அது பேசுபொருளா மாறிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சந்தோஷ் அவர்கள் என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஷூட்டிங்ல எடுக்கும்போது அவர் துப்பாக்கியை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்க போட்டோ எல்லாம் ஷூட்டிங்ல வந்து எடுக்கப்பட்டதுங்க. நான் 2 போட்டோ எடுத்தேன், அமரதாஸ் வந்து மீதி இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாம் எடுத்தாரு, இதெல்லாம் அவர் வந்து பிரபாகரன் எல்லாம் பயிற்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த போட்டோவில பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து சினிமாவில் பயன்படுத்தக்கூடிய அந்த தெர்மாகோல் ரிஃப்ளெக்டர் அது இருப்பது அப்பட்டமா தெரியுது. சீமானுடைய இடும்பாவனம் கார்த்தி தான் அதை வெளியிட்டார். இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பாருங்க அண்ணன் வந்து பயிற்சி பெற போட்டோ எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியிடுறார். அந்த போட்டோவிலேயே பின்னாடி தெர்மாக்கோல் காட்டி கொடுக்குது, இது சினிமா ஷூட்டிங்ல எடுத்த போட்டோ தான் அப்படின்னு சொல்லி. ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி இங்க அம்பலப்பட்டு போன உடனே பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரத்துல சாட்டை துரைமுருகன் என்ன பேசுறாரு அப்படின்னா, இப்ப என்ன எங்க அண்ணன் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போகலைன்னா என்ன, அவர் போய் பிரபாகரனை பார்க்கலைன்னா என்ன, அவர் வந்து ஆமக்கறி சாப்பிட்டா என்ன, சாப்பிடலாட்டி என்ன, போட்டோ எடுத்தா என்ன, எடுக்கலாட்டி என்ன, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு சீமான் பேசக்கூடிய கொள்கைகளும் சித்தாந்தங்களும் பிடிச்சிருக்கு, அதனால அவர் கூட நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். அதுவும் தேர்தல் பிரச்சாரத்துல வச்சுக்கிட்டே. அப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே சீமான் மீது எந்த தவறுமே இல்லை அப்படின்னா நேரடியா விவாதத்துக்காக நாங்க ஆதாரத்தை காட்டுறோம். சீமான் வந்து பிரபாகரனை சந்தித்தார், அவரோடு சாப்பிட்டார், ஆமக்கறி அவருக்கு கொடுக்கப்பட்டது, அவருடைய அந்நியார் வந்து பொட்டு அம்மன் வீட்டுல வந்து இட்லிக்குள்ள கறி வச்சு கொடுத்தாங்க உள்ளிட்ட எல்லாமே உண்மையா இருந்தா வெளிப்படையாக நாங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, வாங்க பேசலாம்னு சொல்லலாம். ஆனா இவங்க எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, போனா என்ன, பார்த்தா என்ன, ஆதாரம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்வதன் மூலமாகவே தங்களுடைய தம்பிமார்களை எப்படியாவது கைக்குள் வைத்து விட வேண்டும், இந்த வாதத்தை வைத்தாவது, ஏன்னா நம்ம கிட்ட உண்மை இல்லை அப்படின்றக்காண்டிதான் இந்த வார்த்தையே இவர்கள் பயன்படுத்துவதை பார்க்க முடியுது. கூடாரம் காலியாக கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து 50க்கும் மேற்பட்டவர்கள் வெளியேறி விட்டார்கள் அப்படின்ற செய்தியை ஊடகத்துல பார்க்க முடியுது. பெரியாரை தொட்ட யாருமே இங்க வளர்ந்ததாக சரித்திரம் இல்லை. அதனாலதான் இங்க பாஜக வளராமல் இருக்கிறது. பாஜகவுக்கு அதிமுகவோ அல்லது வேற ஒரு கட்சியோட கூட்டணி அமைச்சா மட்டும்தான் எம்எல்ஏக்கள் கிடைக்கும் என்ற வாய்ப்பு இருக்கிறதே தவிர சுயமாக பாஜகவால இங்க கால் ஊண்டவே முடியல. அதற்கு மெயினான காரணம் தந்தை பெரியார் நமக்கு ஏற்படுத்திய அந்த விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வுனால பிஜேபி இங்க அந்நியப்படுத்தப்பட்டுச்சு. தற்போது சீமான் அந்நியப்படுத்தி விட்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
சீமான் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், புகார்கள் வந்து கொண்டிருந்தாலும் எல்லாம் கேட்கறது இன்னைக்கு ஏன் எல்லாரும் ஒண்ணு கூடுறீங்க? 12 வருஷமா எங்க போயிருந்தீங்க? இன்னைக்கு வர்றீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதுதான் ஆக்சுவலா வந்து அமர்தாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது புலிகளுடைய போட்டோகிராஃபரா இருக்கக்கூடிய அமர்தாஸ் அவர்களும் அதே போல இந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களுமே நேர்காணல்ல மிக தெளிவாக ஒரு விஷயத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க காலம் காலமாக இதை பற்றி எழுதி கொண்டேதான் இருந்தோம், ஆனா எங்களுடைய பேச்சுகள் பிரபலமாகல. ஆனா இன்னைக்கு சீமான் அவர்கள் பெரியாரை தொட்ட பிறகு ஊடகங்கள் அனைத்துமே அது இந்த பேச்சிற்கு இந்த செயல்களுக்கு கவனம் கொடுக்கிறாங்க. அப்படி கவனம் கொடுக்கும் போதுதான் இன்னைக்கு சீமான் அவர்கள் என்னென்ன பொய்களை எல்லாம் பரப்பியிருக்கிறார், எப்படியெல்லாம் பொய்களை பரப்பியிருக்கிறார் அப்படின்ற உண்மை வெளியே வந்திருக்கு. அந்த உண்மை எப்போது வெளியே வருகிறது அப்படின்றத பார்க்கணுமே தவிர அந்த பேச்சுகளும் சீமான் சொல்லக்கூடிய நடைமுறைகளும் அவர் சொன்ன கதைகளும் உண்மையா பொய்யா அப்படின்றத தற்போது எப்போது அது வெளிவருகிறது என்பதை விட அது வெளிவந்தது உண்மையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். 15 ஆண்டுகளுக்கு பிறகு உண்மைகள் வெளிவருகிறது அப்படின்னா இப்போது சீமான் அம்பலப்பட்டு போயிட்டார் அப்படின்றத பார்க்கணுமே தவிர அது சதி என்று பார்ப்பதுல ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா எவ்வளவு நாட்கள் அப்ப சீமான் பெரியாரை வந்து புகழ்ந்து கொண்டிருந்தாரு. அப்ப இவ்வளவு நாட்கள் சீமான் மேடைகள்ல பெரியாரை வந்து பெரியார் ஏன் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார், பெரியார் ஏன் கர்ப்பப்பையை அகற்ற சொன்னார், பெரியார் வந்து ஏன் வந்து இவ்வளவு விஷயங்களை பேசினார் என்று மேடைக்கு மேடை சீமானே விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாரு. அப்போ பேசினதெல்லாம் இப்ப பேசினது சீமான் வந்து இப்ப பெரியாரை திட்டி பேசியவுடன் அது ஒரு சதி, பிஜேபி காசு கொடுத்து சீமான் பேசுகிறார் என்று சொன்னா மட்டும் ஏன் வந்து நான் இப்ப விழிப்புணர்வு அடைஞ்சிருக்க கூடாதா, இப்ப என்னைய ஏன் பிஜேபி ஆளுன்னு சொல்றீங்க, RSS உடைய பி டீம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாரு. அப்ப இப்ப மாற்றி பேசக்கூடிய சீமான் பிஜேபி இருந்து பணம் வாங்கி தான் பேசுகிறாரு, அது ஒரு சதி என்று சொன்னா சீமான் நம்ப மாட்டாரு. ஆனா 15 ஆண்டுகளுக்கு பிறகு சீமான் குறித்த உண்மைகளை அவர்கள் வெளியிட்டால் மட்டும் அது சதி அப்படின்னு சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் அம்பலப்பட்டு போனதை ஒப்புக்கொண்டு, ஆமா நான் பொய் தான் சொன்னேன், நான் சொன்னதுல எதுவுமே உண்மை இல்லை என்று ஒப்புக்கொண்டு பிஜேபியோட பி டீமாக இயங்கிக் கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இது இதோட முடிய போவது அல்ல, இன்னும் பலர் வெளியே வர இருக்கிறார்கள், இன்னும் பலர் உண்மையை சொல்ல போகிறார்கள்.
ம்.
இந்த உண்மைகள் தொடர்ச்சியாக வெளியானா தமிழ்நாட்டு அரசியல்ல சீமான் அம்பலப்பட்டு போவதை காட்டிலும் ஈழத்தமிழர்களும், அதுவும் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் பணம் அனுப்பியிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட தொடர்ச்சியா அம்பலப்பட்டு போவார்.
ம்.
ஏன்னா நீங்க இங்க பாருங்க, சீமானை அம்பலப்படுத்தக்கூடியவர்களுடைய பட்டியலை நீங்க எடுத்து பாருங்க. ஏதாவது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்களா? அதாவது தமிழ்நாட்டை கட்சியை சேர்ந்தவர்கள், அவர் உடன் பயணித்தவர்கள் எல்லாம் இல்ல. எல்லோருமே ஈழம் சார்ந்த ஆதரவாளர்கள், ஈழத்துல போய் பயணம் பண்ணவர்கள், அந்த கடைசி கட்ட போரில் இருந்தவர்கள், இவர்கள் தான் இப்ப அம்பலப்படுத்துறாங்க. இப்ப இன்னும் இந்த பட்டியல் நீளமாச்சுன்னா இன்னும் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் அதிகமாக வந்துட்டாங்க, அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக சீமான் வந்து வெளியே தலகாட்டவே முடியாது. இது மிகப்பெரிய ஒரு பொய்யன் என்பதை ஏற்கனவே அம்பலப்பட்டு போச்சு, இன்னும் அம்பலப்பட்டு போவார். அப்ப அம்பலப்படாமல் தடுப்பதற்கு சீமான் ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. அவனா பொய் தான் சொன்னேன், என்னை இதோட விட்டுருங்க, நான் இனிமே பெரியாரை தொடமாட்டேன்னு சொல்லி ஒப்புக்கொள்வதில் தான் அவர் தப்பிப்பதற்கான வழி இருக்கிறது அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
இல்ல, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழீழ அரசியலுக்குமே வச்சுக்கீங்களேன், இந்த மாதிரியான சர்ச்சைகள், விவாத பொருட்கள், ஆராய்ச்சிகள் தற்பொழுது தேவையா? ஏன்னா நிறைய பேர் இப்போ ஒத்துக்கிறீங்க, இங்க விமர்சனம் வைக்கக்கூடியவர்களே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த தமிழீழ அந்த விடுதலை போராட்டத்தை இன்றும் மறைக்காமல், மறையாமல், நீர்த்து போகாமல் ஒரு துடிப்புடனே வைத்திருக்கக்கூடியதற்கு சீமானும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரி அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்படின்றப்ப அந்த போராட்டத்தை ஏதோ ஒரு வகையில அவர் கொண்டு போயிட்டு இருக்காருல்ல, இந்த விமர்சனத்தெல்லாம் வச்சு இது இப்ப தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியை சிலர் எழுப்புறாங்க.
இல்ல, ஈழ போராட்டத்தை சீமான் தான் கொண்டு போனார் அப்படின்றதே முதல்ல பொய். முதல்ல வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, அதை எப்படி கொண்டு போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒருவர் பிரபாகரனை பற்றி பேசுகிறார், ஒருவர் ஈழத்தமிழர்களை பற்றி பேசுகிறார், ஈழத்தில் நடந்த பிரச்சனைகள் குறித்து பேசுகிறார் அப்படின்னா அது எப்படி அவர் பேசுகிறார், என்ன மொழியில் பேசுகிறார்? இப்ப ராஜபக்சே பேசுவதற்கும் சீமான் பேசுவதற்கும் இன்னொரு பெரியாரிஸ்ட் பேசுவதற்கும் எல்லாமே வந்து ஈழத்தை பத்தி பேசுறாங்கன்னா இல்ல ஈழத்தை பத்தி பேசுறாருன்னு எடுத்துக்கொள்ள முடியுமா? ராஜபக்சே பேசக்கூடிய மொழி வேறு, சீமான் பேசக்கூடிய மொழி வேறு, பெரியாரிஸ்ட் பேசக்கூடிய மொழி வேறு. இங்கே இவர் போராட்டத்தில் அவர் போய் ஒரு 10 நாள் 20 நாள் இருந்தார்ல, அந்த 20 நாள்ல என்ன நடந்தது என்பதை அவர் போயிட்டு வந்த பிறகு அந்த பிப்ரவரி 29ல இருந்து 2009 புலிகள் ஒட்டுமொத்தமாக மே 17ஆம் தேதி அவர்கள் வந்து அழிக்கப்பட்டதற்கு இடைப்பட்ட காலத்தில் சீமான் ஏன் அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லை? சீமான் உண்மையிலேயே பிரபாகரன் மீது பற்றுள்ளவராக இருக்கிறார், ஆதரவாளராக இருக்கிறார் அப்படின்னா அந்த டைம்லயே அவர் பேசியிருக்கணும், அவர் பார்த்துட்டு வந்த செய்தியை. ஆனா யாருமே இல்ல, இறந்த பிறகு இன்னைக்கு வந்துட்டு எல்லாத்தையும் சொல்றாரு அப்படின்னா அதுவே முதல்ல கேள்விக்குறியா இருக்கு. அப்போ இவர் பிரபாகரனையும் ஈழத் தமிழர்களுடைய போராட்டத்தையும் ஒரு சமையல்காரர்களை போல பிம்பப்படுத்தி பேசுகிறார் அப்படின்றதுதான் இங்க பார்க்கணும். இவர் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரம் என்பது இவருக்கு இவரை முன்னிலைப்படுத்தி, பிரபாகரனை முன்னிலைப்படுத்தி அல்ல, இவரை முன்னிலைப்படுத்தி எனக்கு இந்த உணவு சமைக்கப்பட்டது, எனக்கு இப்படி எல்லாம் கவனிச்சாங்க, என்ன பிரபாகரன் இப்படி எல்லாம் சொன்னாரு, என்ன உனக்கு மட்டும் இப்படி உடம்பு செம்மையா இருக்கே, சிக்ஸ் பேக்கா இருக்கே, உன்னுடைய தமிழ் மொழியில நானே தோத்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இவரை சீமான் புகழ்ந்ததாக தான் இவர் வந்து பரப்புகிறாரே தவிர போராட்டம் குறித்தோ பிரபாகரன் குறித்தோ இவர் வந்து பேசியதாக நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அப்படி தமிழ்நாட்டு மக்களுமே பார்த்ததற்கான வழியும் இல்லை அப்படின்றதான் என்னுடைய பார்வை. இன்னொரு விஷயம், இந்த ஈழம் நீங்க சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டு அரசியலில் இது தேவையா அப்படின்னு சொல்லி, இங்க பிரபாகரன் பற்றியும் ஈழத்தமிழர்களை வைத்தும் அரசியல் செய்வதற்கான தேவையே இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன்னா ஆரம்பம் காலம் தொட்டு நீங்க மலையக தமிழர்கள் இங்கிருந்து இலங்கைக்கு போனதிலிருந்து இலங்கைக்கு தான் தமிழ்நாடு தேவைப்பட்டது. இலங்கைக்கு தான் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுடைய தமிழர்கள் வந்து அங்க பயணப்பட்டு போனாங்க, பேசுனாங்க, இயக்கம் கட்டினாங்க, இயக்கம் கட்டுவதற்கு உதவி செஞ்சாங்க, கருத்துக்களை பரிமாற்றம் பண்ணாங்க. நீங்க வந்து இன்னைக்கு தான் விடுதலை புலிகள் இருக்காங்க. அதற்கு முன்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவே இலங்கையில இருந்துச்சு, திகவே இலங்கையில இருந்துச்சு. இலங்கையில அந்த தமிழர்கள் திகாவை திமுகவை உருவாக்கி அங்க பெரியார் அவர்கள் போய் பேசியிருக்கிறாரு, பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் போய் பேசியிருக்கிறாங்க, திமுகவை சேர்ந்த எத்தனையோ நபர்கள் போய் பேசியிருக்கிறாங்க. அப்போ இங்க தமிழ்நாடு தான் அங்க ஈழத்திற்கு சென்று அங்க அரசியலை கட்டமைத்தார்களே தவிர ஈழ அரசியலை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இங்கே கொண்டு வருவதற்கான தேவையே இல்லையே. தமிழ்நாட்டில் அரசியல் பேசுவதற்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய அரசியலை கட்டமைப்பதற்கு தந்தை பெரியார் உள்ளிட்ட நிறைய சித்தாந்தங்கள் இங்க இருக்கிறது. அந்த சித்தாந்தங்கள் அடிப்படையில் தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கும் போது நான் புதுசா பிரபாகரனுடைய சித்தாந்தத்தை கொண்டு வரேன், புதுசாக நான் ஈழத்தமிழர்களுடைய சித்தாந்தத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இங்கே பேசுவதற்கான வாய்ப்பு இது தேவையே இல்லை. இன்னைக்கு தேவை ஈழத்தமிழர்களுக்கான அரசியல். தனி ஈழம் அவர்கள் கேட்கிறாங்கன்னா அதற்கான அரசியல் அங்க பேசணும். சீமான் உண்மையிலேயே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கார் அப்படின்னா அவர் எத்தனை முறை இலங்கைக்கு பயணப்பட்டு போனாரு? அவர் இலங்கைக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு அங்க பிரபாகரன் பற்றி பிரச்சாரம் பண்ணி அங்கே இயக்கம் கட்டினார் அப்படின்னா அதை நம்ம வரவேற்கலாம். ஆனா இங்க இயக்கம் கட்டி என்ன யூஸ்? ஒரு யூஸுமே இல்லை. இங்க நமக்கு தமிழ்நாட்டிற்கு ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. பிரபாகரனுக்குத்தான் தமிழ்நாடு தேவைப்பட்டதே தவிர தமிழ்நாட்டுக்கு பிரபாகரன் தேவைப்படல. மீண்டும் மீண்டும் நான் அழுத்தி சொல்கிறேன், இதனால வந்து எந்த விவாதம் நடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் பிரபாகரனுக்கு தேவையில்லை. அதாவது தலைவர்கள் இங்க பற்றாக்குறையா இருக்கிறாங்க, பிரபாகரனுடைய சித்தாந்தம் தேவை அப்படின்னு எடுத்துக்கொள்ளவே தேவையில்லை. பிரபாகரனே பெரியாருடைய சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டு அங்க சாதி மத மொழி இனம் இல்லாம அங்க தன்னுடைய அமைப்பை அவர் கட்டமைத்தார் அப்படின்றதா எல்லோருடைய பார்வையா இருக்கும் போது தமிழ்நாட்டில் வந்துட்டு ஈழ அரசியலையும் தமிழ்நாட்டில் வந்துட்டு பிரபாகரன் அரசியலையும் சீமான் புகுத்துவதே முதல்ல தவறு. அவர் இங்க இந்திய ஏஜென்டாக இருந்துதான் இங்க நிறைய பேரை மாட்டி விட்டிருக்கிறார். ஏன்னா நீங்க சந்தோஷுடைய அந்த நேர்காணலை நீங்க பார்க்கும் போதே நான் சீமானால கைது பண்ணப்பட்டேன் அப்படின்றாரு. அவர் வந்து இலங்கைக்கு போயிருக்கிறார், பல மாதங்கள் தங்கி படம் எடுத்திருக்கிறார், எல்லா வேலையும் செஞ்சு மறுபடியும் இங்க வந்திருக்கிறார். இங்க வந்த பிறகு அங்க புலிகள் கடைசி கட்ட நேரத்துல கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கொண்டு சேர்த்தது நான் தான் சொல்றாரு. அப்பெல்லாம் அவர் கைது செய்யப்படல. ஆனா சீமானை அவர் திட்டிய பிறகு சீமானால் அவர் கைது செய்யப்படுகிறார். அதே போலதான் இன்னொரு நபர் பேரையும் சொன்னார். அவர் வந்து இங்கே உளவு பிரிவு தலைவராக இருந்தார், அவருமே சீமானாலதான் கைது பண்ணப்பட்டார் அப்படின்றார். அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த சீமான் இவர் இலங்கைக்கு போனதே இந்திய ஏஜென்ட்டாக தான் போயிருக்கிறார், இந்திய அரசுடைய ஏஜென்ட்டாக போயிருக்கிறார். அங்க போய் சீமான் அங்க பிரபாகரனுடைய இடங்கள், பிரபாகரனுடைய அந்த அமைப்பினர் நடத்தக்கூடிய அந்த பயிற்சி பெறக்கூடிய இடங்கள் எல்லாவற்றையும் பார்த்து விட்டு வந்த பிறகுதான் ஒரே வருடத்துல அங்க வந்து எல்லா நபர்களுமே வீழ்த்தப்படுகிறார்கள் அப்படின்ற போது சீமான் ஏஜென்ட்டாக போய் காட்டி கொடுத்திருக்கிறார் இந்த போருடைய முக்கியமான இடங்களை அப்படின்றதுதான் இன்னைக்கு ராஜீவ்காந்தி கூட நேற்றைக்கு வந்து வெளியிட்ட அந்த பிரஸ் மீட்லயே அவர் வைத்த புகார்ல இருந்து பார்க்க முடியுது. நமக்குமே நடந்தக்கூடிய சம்பவங்கள்லாம் தொகுத்து பார்க்கும் போது சீமானால் தான் இங்க இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளரும் சரி, அங்க இருக்கக்கூடிய ஈழ போராளிகளும் சரி மாட்டி இருக்கிறார்கள் அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. சீமான் ஒரு துரோகி. அவர் பிரபாகரனை பேசுவதற்கு கூட தகுதி கிடையாது, ஈழத்தமிழர்கள் பற்றி பேசுவதற்கும் தகுதி கிடையாது. நாளைக்கே இன்னைக்கு எப்படி ஈழத்தமிழ் இவ்வளவு நாள் ஈழத்தமிழர்களை பற்றி பேசியவர் இப்ப ஏன் பெரியாரை வந்து பேசுறார்? அப்ப ஈழத்தமிழர்கள் அனுப்பக்கூடிய திரள் நிதி குறைஞ்சு போச்சு போல. அப்போ இவருக்கு தேவை பணம், பிஜேபி பணம் கொடுத்தோன்னே இன்னைக்கு பெரியாரை இவ்வளவு தூரம் பேசுறார். சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியார் திணிப்பு வந்து மிக ஆபத்துன்றாரு. சமஸ்கிருத திணிப்பு எவ்வளவு பெரிய ஆபத்து. தமிழ்நாட்டுல சமஸ்கிருதம் படித்தால் மட்டும்தான் மருத்துவராக முடியும்னு இருந்துச்சு. மருத்துவராகுவதற்கு சமஸ்கிருதத்துக்கு சம்பந்தமே இல்லை. ஆனாலும் சமஸ்கிருதத்தை ஏன் வச்சாங்க அப்படின்னா, அங்கே பிராமணர்களும் பார்ப்பனர்களும் மட்டுமே, அவர்கள் மட்டுமே மருத்துவம் படிக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த விதியை வச்சாங்க. சரி, மற்றவர்கள் பிசியோ எம்பிசியோ அல்லது எஸ்சியோ எஸ்டியோ இவர்கள் பிரிவை சேர்ந்தவர்கள் எல்லாம் சமஸ்கிருதம் படிக்க விட்டார்களா அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம புக்கு தொடக்கூட முடியாது. சமஸ்கிருதம் அவங்க படிச்சாவே நம்ம காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்ன்றாங்க. அப்படிப்பட்ட காலம் சமஸ்கிருத திணிப்பு காலம். அதே போல இந்தி திணிப்பு தமிழ்நாட்டை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழ் மொழி பாதுகாப்பாக இருப்பதற்கு காரணம் அந்த பெரியார் 1930 காலகட்டத்துல அவர் நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டம், அதே போல 1965 நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தான். இன்னைக்கு குஜராத்தி மொழி இருக்கா? இன்னைக்கு பிரதமர் மோடி குஜராத்தின்னு சொல்லி பெருமையா சொல்லக்கூடிய பிரதமர் மோடியே ஹிந்தியில பேசுறார். குஜராத்திற்கு போனாலும் ஹிந்தியில பேசுறார். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மொழிகள் எங்க போச்சு? பீகாரில் இருக்கக்கூடிய மொழிகள் எங்க போச்சு? ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய மொழிகள் எங்க போச்சு? எல்லா மொழிகளும் காணாம போச்சு. தமிழ்ல சமஸ்கிருதம் கலந்ததுனாலதானே கன்னடம் உருவாச்சு, தமிழ்ல சமஸ்கிருதம் கலந்ததுனாலதானே கேரள மொழி உருவாச்சு. அப்போ இந்த சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் மிகப்பெரிய ஒரு மொழியை அளிக்கக்கூடிய வல்லமை இருக்கு. அதற்கு காரணம் அந்த மொழிகளுக்கு இவங்க அதிகமான நிதியை ஒதுக்குறாங்க, அதிகமான ஆசிரியர்களை ஒதுக்குறாங்க. தமிழ்நாட்டிலேயே கேந்திர வித்யா பள்ளிகள்ல தமிழ் மொழி கட்டாயம் கிடையாது. அப்போ இந்திய திணிப்பு என்பது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு இது. அதை போய் தமிழ்நாட்டுல பெரியார் திணிப்பு தான் ஆபத்து அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அவருடைய எண்ண ஓட்டம் எப்படிப்பட்ட எண்ண ஓட்டமா இருக்கு? எச்ராஜை விட நான் ஒருபடி மேல அப்படின்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய இடத்துல வந்து சீமான் அவர்கள் இருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இங்க நீங்க சொல்றீங்கல்ல 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் இதை வந்து இப்ப பேசணும், சீமானுக்கு எதிராக சதியா அப்படின்னு சொல்லி கேட்டு, சீமான் அவர் பெரியாரை பற்றி பேசுறாருல, அவருக்கு வந்து பதில் இங்க யாருமே கொடுக்க தேவையில்ல. சீமானே சீமானுக்கு பதிலாக இருப்பார். சீமான் வந்து ஏன் வந்து காட்டுமிராண்டி மொழி என்று பெரியார் சொன்னதற்கு சீமானே பதில் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு பெரியாரை வந்து கன்னடன்றாங்கல்ல, அவர் வந்து கன்னடன், தமிழ் கிடையாது, அவர் தமிழ் மொழியில பற்று கிடையாது, அதனாலதான் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்றாருன்னு. இதே சீமான் ஒரு மேடையில பேசியிருக்கிறாரு, மொழி வழி மாநிலங்கள் பிரிந்த போது பெரியார் பிறந்த ஊர் தமிழ்நாட்டுலதான் இருந்துச்சு, அவர் கர்நாடகா கிடையாது, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின வீடியோ இருக்கு. அதே போல ஒருத்தர் சினிமா இயக்குனருடைய திருமணத்துல பெரியார் ஏன் கர்ப்பப்பையை அகற்ற சொன்னார் என்று அவர் பேசியதற்கான அந்த வீடியோ இருக்கு. அப்ப எல்லாவற்றுக்குமே விளக்கம் கொடுத்திருக்கிறார். இப்போ இவர் சொல்றாரு, இன்னைக்குதான் பெரியார் நான் உணர்ந்துகிட்டேன், அதனால நான் தெரிந்துட்டேன் அப்படின்றாரு. ஒருத்தர் வந்து பெரியாரை பற்றிய விஷயங்கள் மேலோட்டமாக தெரிந்து கொண்டவர் இன்னைக்கு அதை உணர்ந்து நான் மாறிட்டேன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா பெரியார் பேசின எல்லாவற்றுக்குமே விளக்கம் கொடுத்த ஒரு நபர் இன்னைக்கு வந்துட்டு நான் உணர்ந்துட்டேன்னு சொல்வதை ஏற்க முடியாதுல்ல. ஏன்னா விளக்கம் கொடுத்தவர் என்ன, பெரியார் அவர் படிச்சிருக்கிறாரு, உள்வாங்கி இருக்காரு. அப்படிப்பட்ட நபர் வந்து விளக்கம் கொடுத்த நபர் வந்து இன்னைக்கு வந்துட்டு நான் உணர்ந்துட்டேன், நான் தப்பா புரிஞ்சுட்டேன்னு சொல்லுவது அவருக்கு முன்னுக்கு பின் முரணாக அவருடைய ஸ்டேட்மெண்டே இருக்கு. ஆக இந்த பாஜக ஆதரவு பெற்ற சீமான், பாஜக ஆதரவோடு கூட நீங்க இயங்கலாம், ஆனா பெரியாரை சீண்டி விட்டு இங்க இயங்கணும் என்று நினைத்தால் அது நடக்காது. நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுமே பெரியாரை தொட்டதால் தான் இங்க நடக்கிறது. பெரியாருடைய பவர் அப்படிப்பட்டது. ஹுயிஸ் ராமசாமி என்று கேட்ட சீமானுக்கு விரைவில் ஹுயிஸ் சீமான் என்று கேட்கக்கூடிய நிலைமை வரப்போகிறது அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையாகவும் இருக்கு.
காலங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, ஊழல் சார்ந்த குற்றச்சாட்டுகள், கொள்கை சமரசம் சார்ந்த குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளில் சிக்கி இருக்கின்றன. ஆனா அதையெல்லாம் கடந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்த கதை, மீண்டும் வளர்ச்சி அடைந்த கதை, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சீமானும் இந்த ஒரு 8% ஓட்டுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய சர்ச்சைகள் எல்லாம் சிக்கிதான் இங்க வந்திருக்கிறாரு. இப்ப இவர் அம்பலப்படுத்துவதன் மூலம், இது மாதிரிலாம் கேட்டு போடுறது மூலம் இன்னும் அடுத்த கட்டத்துல என்னதான் நடந்துரும் நினைக்கிறீங்க? இந்த வளர்ச்சிக்கு தடை போற்ற முடியும்னு நம்புறீங்களா நீங்க?
8% ஓட்டு கிடைத்ததே ஒரு பித்தலாட்ட, சீமானுடைய பித்தலாட்டத்தினாலதான். நீங்க வந்து சீமானுடைய கொள்கையால் 8% ஓட்டு கிடைக்கல. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எப்ப இவருக்கு இந்த பெர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்குது? 2024 தேர்தலில் கிடைக்குது. 2024 பிப்ரவரி மாசம் விஜய் கட்சியை பதிவு செய்கிறார். இவர் விஜய் கட்சியை பதிவு பண்ண உடனேயே விஜயும் நானும் கூட்டணி அமைக்க போகிறோம், விஜயும் நானும் பேசிக் கொண்டிருக்கிறோம், விஜய் வீட்டில் சீமான் போய் ரகசிய சந்திப்பு அப்படின்னு சொல்லி சீமானுடைய ஆட்களே எழுதுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. மேடைக்கு மேடை விஜய், தம்பி விஜய், தம்பி விஜய் வரப்போகிறார், தம்பி அரசியலுக்கு வந்தா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவர் பேசியதற்கான மெயின் காரணமே விஜய் ரசிகர்களுடைய ஓட்டை வாங்க வேண்டும் என்பதற்காக தான். நீங்க 2024 தேர்தலில் அந்த 8%ல விஜய் ரசிகர்களுடைய ஓட்டை கழிச்சிட்டீங்க அப்படின்னா 5% ஓட்டு கூட சீமானுக்கு தேராது. அந்த ஓட்டை தான் அவர் முந்தைய தேர்தலில் வாங்கிட்டு இருந்தாரு. 2024ல விஜய் கட்சி ஆரம்பித்த பின்பு, அதாவது எல்லா கட்சிக்கும் போன விஜய் ஓட்டு என்பது கட்சி ஆரம்பித்த பின்பு ஒரே ஓட்டாக மாறுகிறது, ஒரே குழுவாக மாறுகிறது. அந்த குழுவுடைய ஓட்டை என்னுடைய தம்பி விஜய், என்னுடைய தம்பி விஜய் என்று சொல்லியே அந்த ஓட்டை வாங்கிதான் இன்னைக்கு சீமானுக்கு இந்த பெர்சன்டேஜ் ஓட்டு கிடைத்திருக்கிறது. அதனாலதான் அவர் பதிவு பெற்ற ஒரு கட்சியாக, அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக மாறி இருக்கிறார். இந்த ஓட்டும் வரக்கூடிய 2026 தேர்தல்ல வேறு கட்சிக்கு போயிரும். வேறு கட்சி, அதாவது விஜய் கட்சிக்கே போயிரும். அப்போ இவர் அந்த டைம்ல அந்த ஓட்டை வாங்கினார் அப்படின்னா நீங்க என்கிட்ட கேட்கலாம், இந்த ஈரோடு இடைத்தேர்தலை எடுத்துக்கோங்களேன், இந்த ஈரோடு இடைத்தேர்தலையே இந்த 8% ஓட்டை சீமான் வாங்க போவது கிடையாது. நான் வந்து தராசு சியாம் என்ற மூத்த பத்திரிகையாளர்களையே பேட்டி எடுக்கும் போது அவர் சொன்ன தகவல் இது. இந்த முறை இந்த தேர்தலில் 8% ஓட்டும் சீமானுக்கு கிடைக்க போவது இல்லை. இதெல்லாம் ஆரம்ப கட்டத்துல பேசினது. இப்போ இவ்வளவு தூரம் அம்பலப்பட்டு போன பிறகு இப்படிப்பட்ட ஒரு பொய்யனுக்கு பிஜேபி காரனே ஓட்டு போட மாட்டான். பிஜேபி காரன் பெரியாரை திட்டுவதற்காக சீமானுக்கு ஓட்டு போடுவான்னு கேட்டா பிஜேபி காரனே இந்த பொய்யனுக்கு ஓட்டு போட போவதில்லை, விஜய் ரசிகர்களும் இந்த பொய்யனுக்கு ஓட்டு போடுவதில்லை. யாருமே ஓட்டு போடாம நோட்டா வந்து சீமான முந்துமா, அல்லது எல்லாருமே வழக்கம் போல எப்படி 2024 தேர்தலில் அதிமுகவினரே வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு அதிகமான இடங்கள் வெற்றி பெற்றாங்களோ அதே போல ஒரு நிலைமை இப்போ இந்த தேர்தலையும் ஈரோடிலும் வெற்றி நிலைமை நடந்துச்சு அப்படின்னா சீமானுக்கு இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் 8% ஓட்டு கிடைக்காது. 2026 தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற ஒரு அந்தஸ்தையும் இவர் இழந்து விடுவார் அப்படின்றதுதான் அரசியல் நோக்கர்களுடைய பார்வை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.